நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள் ரிஷபம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருகின்றது அப்படிங்கிறத பார்த்துடலாம். திருக்கணிதத்தின்படி மே மாதம் பதினெட்டாம் தேதி இந்த ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகின்றது. ரிஷபம் ராசிக்கு ராகு பகவான் பத்தாம் இடத்திலும் கேது பகவான் நான்காம் இடத்திற்கும் வர இருக்கின்றார். இந்த ராகு பகவான் பத்தாம் இடத்திற்கு வரும்போது குருவின் பார்வை அவர் மேலே படுகின்றது. அதனால ராகு பகவான் உங்களுக்கு நன்மை மட்டுமே செய்ய காத்து கொண்டிருக்கிறார். இந்த ராகு பகவானால வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும் வாய்ப்பு உள்ளது. புதிய வண்டி வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். முயற்சி வெற்றி கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வேலை பார்ப்பவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் தொழில் விஷயத்தில் எப்போதும் ஒரு உத்வேகத்துடன் செயல்படும் போது மேலும் பல வெற்றிகளை நீங்கள் தொழிலில் பெறலாம். வருமானம் உயரும். மாணவர்களுக்கு நுழைவுத் தேர்வு எழுதும்போது கண்டிப்பாக அவங்க நினைத்த மதிப்பெண் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல மதிப்பெண் பெற்று நுழைவுத் தேர்வில் தேர்ச்சியாகுவார்கள். அது மட்டும் இல்லை, இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்களிடம் பேசும்போது அதீத கவனம் தேவை. ஒரு சிலருக்கு திருமணம் தள்ளி கொண்டே போகும்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்யும்போது திருமணம் கைகூடும். ஒரு சிலருக்கு செய்கின்ற வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் யோகமும் இந்த காலத்தில் ஏற்படும். கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை கண்கூட பார்க்கலாம். கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். ராகு பத்தில் இருப்பதால் சுயமாக சிந்திக்கும் எண்ணம் மேலோங்கும். இனி வரும் ஒன்றரை வருஷ காலத்தில் நீங்கள் யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்க, நான் இதை செஞ்சு தரேன்ப்பா, நான் இதை கரெக்டாக இந்த நேரத்தில் முடிச்சிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அதே போல் உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத மூன்றாவது நபர்கள் தலையீட்டினால் பிரச்சனை வரும் வாய்ப்பு உள்ளது. அதனால் அடுத்தவர்கள் உங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடுறாங்க அப்படின்னா உங்களோட லிமிட் இவ்வளோதாங்க, நீங்கள் எங்கள் குடும்பத்துக்குள்ளே வராதிங்க அப்படின்னு சொல்லி அதை ஃபஸ்ட்டே கட் பண்ணிருங்க. மீறி யாராவது வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த கேது பகவான் நான்காம் இடத்தில் வருவதனால உங்கள் தாய் தந்தை, அதுவும் குறிப்பாக உங்கள் தாயின் உடல் ஆரோக்கியத்தில் அதீத கவனம் தேவை.
ரிஷபம் ராசிக்காரர்களோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா முதல்ல அந்த உரிய மருத்துவரை போய் பாருங்க. தேவையில்லாமல் அவங்களே போய் மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்கி சாப்பிட்றது, இல்லை நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்கி கொடுக்குறது, இந்த பழக்கத்தை விட்டுருங்க. இந்த ஒன்றரை வருஷ காலம் உங்களுடைய அம்மாக்களின் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் வேணும். பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி ரொம்பவே சிறப்பான பெயர்ச்சியாகவே இருக்கின்றது. நண்பர்களிடத்திலும் உறவினர்களிடத்திலும் சற்று கவனத்தோடு இருக்கணும். இப்போ குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் பொதுவாக இந்த ராகு கேது என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையான முறையில் வந்து குழந்தை பாக்கியம் கொடுக்க மாட்டாங்க. செயற்கை முறையில், அதாவது குழந்தைகளுக்காக ஐவிஎஃப், ஐயுஎஃப் இது போன்ற கருத்தரிக்கும் சிகிச்சை மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு குருவின் சாதகமான பார்வையும் இருக்குது. அந்த பார்வை பலத்தினாலும் கூட இயற்கையான முறையில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் ஒரு மருத்துவரை பார்த்து நாங்கள் இருவரும் கணவன் மனைவி இருவரும் ஆரோக்கியமாக இருக்கிறோமா, எங்களுக்கு இயற்கையான முறையில் குழந்தை பிறக்குமா அப்படிங்கிறத ஒரு செக்கப் பண்ணிக்கோங்க இந்த நேரத்தில். ஏன்னா ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் அதை சரி பண்ணும்போது ரொம்ப சீக்கிரமாகவே உங்கள் உடலில் அந்த மருந்துகள்லாம் எடுத்துக்கிட்டு உங்கள் உடம்பு ரொம்ப சீக்கிரம் சரியாகி குழந்தை பேருக்கான ஒரு நல்ல நிலையை அடைந்து சீக்கிரமாக உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். அது மட்டும் இல்லை, இன்னும் அடுத்தடுத்து ராசிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். கட்டாயம் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.